நாட்டின் வடகிழக்கு பகுதியில் சீன எல்லைக்கு மிக அருகில் பிரம்மபுத்திரா நதியின் மீது நாட்டிலேயே மிக நீளமான வரலாற்று சிறப்புமிக்க ஆற்று பாலம் ஒன்றினை இந்தியா அமைத்துள்ளது. இந்த பாலத்தினை பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து இன்று முறைப்படி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அஸ்ஸாம் மற்றும் அருணாச்சல பிரதேச மாநில எல்லைக்கு அருகில் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த நீளம் 9.15 கிலோமீட்டர் ஆகும். ஆறுகளுக்கு மீதாக கட்டப்பட்டுள்ள பாலங்களில் இதுவே நாட்டின் மிக நீளமானதாகும். அஸ்ஸாம் மாநிலம் டின்சுகியா மாவட்டத்தில் உள்ள தோலா மற்றும் சதியா ஆகிய பகுதிகளை இணைக்கும் இந்த பாலம் தோலா சதியா பாலம் என்று அழைக்கப்படுகிறது. சீன எல்லையை ஒட்டியுள்ள அருணாச்சல பிரதேச மாநிலத்தையும் அதன் அண்டை மாநிலமான அஸ்ஸாமையும் நீரால் பிரிக்கிறது பிரம்மபுத்திரா நதி. இந்த பகுதியில் ஆற்று பாலம் கட்டினால் அருணாச்சல பிரதேசத்தின் வழியே சீன எல்லையை அடைய அது எளிதாக அமையும் என்று திட்டமிடப்பட்டு இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. சதியா பகுதி சீனாவிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இங்கிருந்து சீன எல்லை சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே. தற்போது இந்த பாலம் கட்டப்பட்டிருப்பதன் மூலம் மூன்று பக்கமும் லோஹித், பிரம்மபுத்திரா மற்றும் தில்பங்க் ஆறுகளால் சூழப்பட்ட சதியா பகுதிக்கு போக்குவரத்து எளிதாகியுள்ளது. இது இராணுவ பயன்பாட்டிற்கும் பெரிதும் உதவியாக இருக்கும். சீனாவை ஒட்டி இந்த பாலம் அமைந்துள்ளதால் போர்க்காலங்களில் அல்லது அசாதாரண சூழ்நிலைகளில் இராணுவத்தினரையும் இராணுவ தளவாடங்களையும் எல்லையை நோக்கி தரை வழியாக மிக விரைவாக நகர்த்த இந்த பாலம் பெரிதும் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தோலா முதல் சதியா வரையிலான சுற்றுப்பாதை வழியான பயண நேரம் 6 மணி நேரமாக இருந்தது. தற்போது இது 1 மணி நேரமாக குறைந்துள்ளது. முன்னதாக இந்த பகுதியை விரைவாக கடக்க வேண்டுமெனில் சிறிய ரக படகுகள் மூலமாகவே கடக்க முடியும். அதுவும் பகல் நேரத்தில் மட்டுமே. இது வெள்ள பாதிப்புகள் அதிகம் ஏற்படும் பகுதி என்பதால் அந்த நேரங்களில் இந்த பகுதியை கடக்க வழியில்லாத நிலை இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த பாலத்தை கண்டு சீனா அலற காரணமில்லாமல் இல்லை. வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள சீன எல்லை எப்போதும் இந்தியாவுக்கு தலைவலியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதன் மூலம் சீனா அடிக்கடி நம்மை சீண்டியபடியே உள்ளது. அருணாச்சல பிரதேச பகுதியில் இந்தியாவுக்கு சீனா தனது சீண்டல்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறது. இந்த பகுதியில் சாலை போக்குவரத்து சரிவர இல்லாதது இந்தியாவிற்கு ஒரு குறைபாடாகவே இருந்து வந்தது. தற்போது அந்த குறையை இந்த பிரம்மபுத்திரா நதிப்பாலம் போக்கியுள்ளது. இது இந்தியாவின் இராணுவ வலிமையை சீனாவிற்கு தரை வழியாக உணர்த்த ஒரு முக்கிய புள்ளியாக அமைந்துள்ளது. 950 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் மூலம் இராணுவ வீரர்களையும் இராணுவ தளவாடங்களையும் எல்லை பகுதிகளுக்கு விரைவாக கொண்டு செல்ல முடியும். மேலும் சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்த பாலம் பெரிதும் உதவும் என்றும் கூறப்படுகிறது.
இதனால் நாள் ஒன்றுக்கு 10 லட்சம் மதிப்பிலான எரிபொருட்கள் மிச்சமடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இந்த பாலத்தால் இரு மாநிலங்களுக்கு இடையேயான வர்த்தக போக்குவரத்தும் மேம்படும் என்று தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.